நான் பள்ளி ஆசிரியன், இடைநிலை பள்ளி ஆசிரியன். என்னுடைய பள்ளி மாணவர்களிடையே வகுப்பறைக்கு செல்கிற பொழுது கேட்பேன், எத்தனை பேர் மாணவர்களே நீங்கள் சீன மொழி பள்ளியிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று சீன மாணவர்களை பார்த்து கேட்பேன். அத்தனை மாணவர்கள் கை தூக்குவார்கள். எத்தனை பேர் மாணவர்களே நீங்கள் மலாய் மொழி பள்ளியிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று மலாய் மாணவர்களை பார்த்து கேட்பேன். அத்தனை பேரும் மலாய் மாணவர்கள் கை தூக்குவார்கள். தமிழ் பிள்ளைகளை பார்த்து கேட்பேன், எத்தனை பேர் மாணவர்களே நீங்கள் தமிழ் பள்ளியிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்பேன். பாதிக்கு பாதி கை தூக்க மாட்டான். அந்த வகுப்பறையில பாதி பேர் தான் கை தூக்குவான். தமிழோடு உயர்வோம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இன்றைய தமிழன் தமிழோடு உயரவில்லை. தமிழை ஓட விட்டுட்டு இவன் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கிறான். அதான் இன்றைய நிலை. இன்றைய தலைமுறையினர் 50 விழுக்காட்டினருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. தமிழ் எழுத படிக்க தெரியாத தலைமுறையினராக நாம் நம்முடைய இன மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலே இவர்களை தமிழை தற்காக்க வேண்டும், தமிழை மீட்டெடுக்க வேண்டும் என்ற உணர்வு, குறிப்பாக தமிழே படிக்காமல் பிற்பாடு தமிழ் உணர்வு ஏற்பட்டு தமிழை படித்து தமிழை காக்க வேண்டும் என்ற அந்த உணர்வின் முயற்சியால் இன்றைக்கு இந்த Kurinji Thittu Tamil கழகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் அந்த மாணவர்களை உளமாற நான் பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன். அந்த உணர்வு வேகம் அவர்களுக்கு வந்ததற்காக. என்னால் அவர்களை சொன்ன கருத்திலிருந்து அதன் தலைவர் தமிழ் படிக்கவில்லை என்று நான் அறிந்து கொண்டேன். தொடக்கத்தில் ஒரு தமிழ் கல்வி இல்லை, அப்படித்தானே? பிறகு அவர் தமிழை படித்தார். அந்த உணர்வு வந்ததே பெரிய செய்தி, மிகப்பெரிய செய்தி. எனவே அதுபோல இந்த தமிழம், தமிழ் என்ற சொல் எப்படி பவளம் பிரபலமாக மாறியதோ, எப்படி படி பிரதியாக மாறியதோ, எப்படி மிருது மெது மெது மிருதுவாக மாறியதோ, மதங்கம் மிருதங்கமாக மாறியதோ, அதுபோல தமிழன் என்ற சொல்லை இந்த வடவர்கள் உச்சரிக்கிற பொழுது அவனால் தமிழன் என்று சொல்ல முடியவில்லை. திரமிழன் என்று சொன்னார். திரமிழன், திரமிழன் அப்படியே மாறியது. திரமிழன் திரமிடன் ஆகியது, திரமிடன் திரவிடன் ஆகியது, திரவிடன் திராவிடன் ஆகியது. தமிழனை பார்த்து தமிழன் என்ற சொல்லை உச்சரிக்க முடியாத காரணத்தினாலே அவன் தமிழனை திராவிடன் என்று சொன்னான். ஆனால் வரலாறு அறியாத நிலையிலே, அதில் மயங்கி கிடக்கிற ஒரு சூழலிலே இந்த திராவிடன் என்ற சொல்லுதான் தமிழன் என்று மாறியது என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதை அன்பு கூர்ந்து திருத்திக் கொள்ளுமாறு நான் இந்த இளையர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தவறான செய்தியை நாம் அறியாமல் நாம் பரப்பிவிடக் கூடாது.